என்னதான் அஷ்டம சனியாக இருந்தால் கூட இந்த சனி பகவான் பயிற்சியாகக்கூடிய இடம் வந்து குரு பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால, அந்த குரு பகவான் தன காரகராக இருக்கிறதுனால எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவ்வப்பொழுது தன பண பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. அஷ்டம சனி அப்படிங்கிறது கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிறது இயல்பு. எதிர்பார்த்த நேரத்தில் பணம் கிடைக்காது, லாபம் கிடைக்காது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இதில் இன்னொரு உண்மையை நம்ம கவனிக்கணும். அதாவது எதிர்பார்க்கும் பொழுது நமக்கு பணம் கிடைக்காது, எதிர்பார்த்த காரியத்தில் தடைகள் ஏற்படுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி எதிர்பாராத வகையிலே திடீரென்று பண வரவுகளை கொடுக்கக்கூடிய, யாரை நம்பி பணம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்க கிட்ட கிடைக்காம இவரை நம்ப முடியாதுன்னு யாரை நினைக்கிறீங்களோ அவர் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய, பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை அவ்வப்பொழுது கொடுக்கக்கூடிய சனியாக அஷ்டம சனி அமைய போகுது. பொதுவாகவே அஷ்டம சனி வந்துன்னு வைங்களே, யாரை நம்பி இருக்கிறீங்களோ அது உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது சொந்த பந்தமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது களியாட்டம் போடுகிற காதல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துட்டு இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய மாறுதலை கொடுக்கக்கூடிய, மன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, நீங்கள் எவ்வளவு கல்வியறிவு இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வந்து எப்படிப்பட்ட மனுஷாலையும் ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தடுமாற செய்துவிடும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளவுதான் திறமையானவராக இருந்தால் கூட உங்களை கொஞ்சமாவது தடுமாற செய்யக்கூடிய அமைப்பில் அல்லது இடமாற செய்யக்கூடிய அமைப்பில் இந்த அஷ்டம சனி அமையுது அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.